அமமுக வேட்பாளர்கள் அனைவரும் எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகிறார்கள் என்பது இருபத்தி ஐந்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது தெரியும். அதன்பின் இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து அமமுக வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்வார்கள் என்று டிடிவி தினகரன் கூறி வருகிறார். ஏற்கனவே அதிமுக பாஜக தரப்பில் இருந்து தினகரனுக்கு கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு வருவதை மார்ச் பதினைந்தாம் தேதி டிஜிட்டல் திண்ணையில் விரிவாக பார்த்திருக்கிறோம். சட்ட ரீதியாக தேர்தல் ஆணையம் அமமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறது என்றால் அரசியல் ரீதியாக மேலும் நெருக்கடியில் இருக்கிறார் தினகரன். அமமுக கூடாரத்தை காலி செய்ய வேண்டும் என்று நேற்று இரவு முதல் ஆபரேஷனை தொடங்கியுள்ளது அதிமுக. இதன்படி அமமுகவில் உள்ள ஒரு முன்னாள் அமைச்சரிடம் ஆளும் தரப்பு பேசியுள்ளது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்க முதல்வர் ரெடியாகி இருக்கிறார். நீங்கள் தினகரனை சம்மதிக்க வையுங்கள் அல்லது நீங்கள் வெளியில் வாருங்கள் என்று அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மாநில கூட்டுறவு வங்கி தலைவரும் முதல்வருக்கு நெருக்கமானவருமான சேலம் இளங்கோவன் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணியில் இருந்து காலை மூன்று மணி வரையில் அமமுக பிரமுகர்கள் வீடுக்கு நேரடியாக சென்று தூக்கத்தில் இருந்தவர்களை எழுப்பி பேசியுள்ளார். இதேபோல் மற்ற மாவட்டங்களிலும் அதிமுக விஐபிகள் மூலம் அமமுகவினருக்கு வலை வீசப்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையம் பாஜக அதிமுக என்று மும்முனை தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார் தினகரன் என்று தெரிவித்திருந்தோம். போதாக்குறைக்கு திமுகவும் கலைராஜன் போன்று ஆங்காங்கே வேட்டையாடி வருகிறது. இவ்வளவு நெருக்கடிக்கு இடையே தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவித்த நிலையில் அதிமுக தலைமையின் கவனம் இப்போது அமமுக வேட்பாளர்களை நோக்கி திரும்பியுள்ளது. எடப்பாடி ஒரு பக்கம் பொதுக்கூட்டங்களில் அமமுகவை நான் ஒரு கட்சியாகவே கருதவில்லை என்று பேசி வருகிறார். ஆனால் அமைச்சர்கள் தங்கமணிக்கும் வேலுமணிக்கும் ஒரு முக்கியமான அஜெண்டாவை கொடுத்திருக்கிறார் எடப்பாடி. தினகரன் அணியில் நிற்கும் வேட்பாளர் பட்டியல் அமைச்சர்கள் இருவர் கையிலும் இருக்கிறது. தங்கமணியிடம் எடப்பாடி சொன்ன ஃபார்முலா இதுதான். திமுக கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர் யாராக இருந்தாலும் நாம் கவலைப்பட தேவையில்லை. அம்மா இருந்தபோது நமக்கு இருந்த வாக்கு சதவீதம் இப்போது நிச்சயம் குறையும். அதை பிரிப்பது தினகரன் தான். தினகரன் வேட்பாளர் பிரிக்கும் வாக்குகளை நாம் சரி செய்து விட்டாலே அந்த தொகுதியில் வெற்றி நிச்சயம். யாரெல்லாம் நாம பேசினா சரிப்பட்டு வருவாங்க என்று கேட்டிருக்கிறார். அதன்படி ஆலோசித்து ஒரு லிஸ்ட் எடுத்தார்களாம். அதில் முதல் கட்டமாக கொங்கு மண்டலத்தில் மூன்று வேட்பாளர்களிடம் பேசுவது என்பதுதான் இப்போது எடுத்திருக்கும் முடிவு. தினகரன் அணி வேட்பாளர்களிடம் பேசி கடைசி நேரத்தில் வாபஸ் வாங்க வைப்பது அல்லது போட்டியிட்டாலும் பிரச்சாரம் செய்யாமல் அமைதியாக இருப்பது என்ற டீல் பேசுவதுதான் அமைச்சர்களின் அஜெண்டா. அவர்கள் முடிவு செய்த மூன்று வேட்பாளர்களில் ஒருவரிடம் இந்த விஷயத்தை பேசியும் இருக்கிறார்கள். அவர் ஆரம்பத்தில் மறுத்தாலும் அவரே வியந்து போகும் சில விஷயங்களை சொல்ல யோசித்து சொல்வதாக சொல்லி இருக்கிறார் வேட்பாளர். தினகரன் எந்த காலத்திலும் தனித்து ஆட்சியை பிடிக்க முடியாது.
அடுத்து வந்தால் நாம, இல்லனா திமுக தான். அதனால் நீங்க எவ்வளவு காலம் அங்கே செலவு மட்டுமே பண்ணிட்டு இருப்பீங்க? அரசியல்லையும் வாழ்க்கையிலையும் செட்டில் ஆக வேண்டாமா? இரண்டிலும் செட்டில் ஆகணும்னா யோசிங்க. உங்க டீம்ல இருந்து திமுகவுக்கே போறாங்க. நீங்க தாய் கழகத்துக்கு வந்தால் யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. யோசிச்சு முடிவை சொல்லுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் இந்த டீல் ஓகே ஆகும் பட்சத்தில் சத்தமே இல்லாமல் தமிழகம் முழுக்க தினகரன் வேட்பாளர்களை வளைக்க முடிவெடுத்து இருக்கிறதா மணிகள் டீம்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.